ஹலோ வணக்கம். இன்றைக்கி அரிசியில் சுடுற பணியாரம் சுடுறாங்கன்னு பார்த்துருக்கேன். இதுக்கு பச்சரிசி, இந்த அரிசி ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். இந்த உலக்குக்கு காப்படி 2 ஸ்பூனு வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் 2 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் போல் உளுந்து போட்டேன். எல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை இப்போ அரைச்சி அதுக்கு மண்டை வெல்லத்தை ஊற போட்டிருக்கேன். மாவை அரைச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு பணியாரம் சுடலாம். அரிசி பணியாரம், அரிசி, வெந்தயம், 1 டீஸ்பூன் உளுந்து. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ மாவு அரைச்சாச்சு. மாவு நல்லா கெட்டியாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சோண்டு சாப்பச்சோடாப்பு போட்டுக்கலாம். இது பாவை காய்ச்சி வச்சுருக்கேன் மண்டவெல்லத்தில் லைட்டாக. அதை ஊற்றி அப்படியே பிணைஞ்சி வச்சுக்கலாம். நல்லா பாவை காய்ச்சி ஊற்றி கொஞ்சம் வச்சுருக்கேன். லைட்டாக தான் காய்ச்சிருக்கேன், உருவ காய்க்கக்கூடாது. இன்னும் அந்த பணியாரம், அரிசி பணியாரம் 2 நாள் இருந்தாலும் கெட்டு போகாது. வேணுமா கருப்பட்டினாலும் போடலாம். இது மண்டவெல்லத்திலே போட்டாச்சு.
இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா இந்த மாவு ஊறட்டும். ஊறி புளிக்கிற மாதிரி வந்தால் தான் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஊறினோன்னா நம்ம எடுத்து பணியாரம் சுடலாம். மாவெல்லாம் நல்லா புளிச்சிட்டு கொஞ்சம் நல்லா ஊறிட்டு நல்லா வச்சது ஓரளவுக்கு மண்டவெல்லம் போட்டிருக்கேன். மண்டவெல்லம் பால் எடுத்து தான் இப்போ நம்ம சுடலாம். பணியார கல் அடுப்பில் வச்சாச்சு. நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இதுக்கு முன்ன ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து கோதுமை பணியாரம் சுட்டிருந்தேன். இந்த வீடியோ இதில் வந்து நான் அரிசி வெந்தயம் 1 டீஸ்பூனு உளுந்து பச்சரிசி போட்டிருக்கேன். காப்படி பச்சரிசி, 2 டீஸ்பூனு வெந்தயம், 1 டீஸ்பூனு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். இதுக்கு மண்டவளத்தை பாலை லைட்டாக காய்ச்சி கொதிக்க விடாமல் சிம்மில் வச்சு காய்ச்சி அதை வச்சுருக்கேன். ஏன்னா அந்த பணியாரம் வந்து கருப்பட்டி போட்டால் நல்லா ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிடலாம். இது வந்து மண்டவளத்தில் போட்டிருக்கேன். கூட ஒரு 2 நாளும் வச்சுருந்து கூட நம்ம சாப்பிடலாம். அதுக்கு தான் நான் சூடு பண்ணி காய்ச்சி போட்டிருக்கேன். எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றி சுட்டோம்னா தான் பணியாரம் நல்லா புபுன்னு வரும். அதுக்காக வச்சுருக்கேன். எண்ணெய் சூடு ஏறிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிட்டேன்னு பார்த்தா அப்படி கை வச்சாலே கைக்கு மேலே வெக்க வரும். அதனால தான் சூடு ஏறிட்டு இது ஒன்று ஒன்றா சின்னதாக வர்றது வந்து இந்த கரண்டியில் உள்ளது அப்படி படுது, குழியில் ஊற்றுனது அப்படி தான் இருக்குது. எண்ணெய் சூடேறோன்னு சட்டியை தீயை குறைச்சிட வேண்டியதான். கோதுமை பணியாரத்தை விட அரிசி பணியாரம் வந்து வெந்தயம்லாம் போடுறோமா சூப்பராக இருக்கும். நல்லா பொஃப்புன்னு வருது பாருங்களேன். ஏன்னா நம்ம ஆப்பச்சோடாப்பெலாம் போட்டு கொஞ்சம் நேரம் மாவை ஊற வச்சுருக்கோமா, அதனால். கொஞ்சம் கொஞ்சம் தான் மாவு ஊற்றினா நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்கு பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் நமக்கு 2 நாள் இருந்தால் கூட அதை எடுத்து சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்பூனை வச்சு எடுக்கலாம், ஒன்று ஒன்றா எடுக்கலாம், எடுத்துடலாம், ஒரு பிரச்சனை இல்லை.
ரெண்டாவது சட்டி ஊற்றிடலாம். அப்படியே இந்த ஸ்பூன் கரண்டியில் உள்ள சிந்தி அப்படி வருது. இது வந்து நம்ம ஸ்பூனு அந்த கரண்டிலேருந்து ஊற்றுறது தனியாக அப்படி தெரிச்சு வரும்.
ஏசப்பா தான் உண்மையான கடவுள். எந்த இயேசு பத்து மாசம் ஒரு ஆண்டு குடிப்பாப்புலன்னு சொன்னா மாத்திரை வாங்குறதுக்கும் அது அம்மாவுக்கு ஒண்ணுமே ஆகாது. இலவசமா விடுதலை தந்தது ஏசப்பா தான்.
உண்மையான கடவுள்னு சொல்லி ஏசப்பாவை மட்டும்தான் நான் நம்புறேன். எனக்கு வந்து யாரும் அடிச்சா கூட நான் அடி வாங்கிக்கிடுவேன், நான் பேச மாட்டேன், கூட பேச மாட்டேன். அவங்க எனக்கு நேருக்கு நேரம் வந்தா கூட நான் ஏன் ஏதுன்னு நான் கேட்க மாட்டேன். நான் வந்து உள்ள ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, அவங்க வந்து ஆசீர்வதிங்க, அவங்க தம்பிக்கு நான் ஜெபம் பண்ணேன்.
வந்து இலவசமா நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா தூங்குறாங்க, எல்லாத்துக்கும்
வாங்கினதுலேருந்து கைத்தறி வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு நான் நினச்சி பார்ப்பேன், நம்ம சாப்பாடே வந்து 3 தடவை சாப்பிட்றோம், நம்ம வயிற்றுக்கு 3 தடவை சாப்பிட்றோம். நமக்கு ஒரு வார்த்தையை நம்ம ஏசப்பா வந்து நம்ம 2 மணி நேரம் சேர்த்து ஜெபம் பண்ணணும், நம்ம 5 தடவை ஜெபம் பண்ணணும்னு சொல்லி முழங்கால் போட்டு 5 தடவை போடுவேன். ஒரு தடவை போட்டு பண்ணும்போது 1 மணி நேரம் தான் நான் ஜெபம் பண்ணி நினைப்பேன், ஆனால் 1 மணி நேரம் ஆயிரும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு நான் ஜெபம் பண்ணுவேன். ஒரு 5 தடவை வந்து ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் இது இல்லாமல் நான் பேசுறதெல்லாம் கர்த்தருக்கு தான் சொல்லுவேன். எனக்கு ஊரில் யாருமே என்னை பார்த்தா கூட மெண்டல்னு நினைப்பாங்க. 35 வருஷமா பிசாசு கோளாறுல இருந்து விடுதலை கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
2 தடவை எடுத்திருக்கேன். இவ்வளோ பணியாரம் சுட்டிருக்கேன்.
பேச மாட்டேன். மோச ஒரு பறவை ஒன்று அடிச்சுட்டாங்க அந்த காலத்தில். அப்போ அந்த பறவைக்கு வந்து நான் 3 தடவை சொல்லியிருந்தேன். நானே இருந்து நான் சொல்லுவேன், ஆனால் என்னை கண்டிச்சு பேச மாட்டாங்க. அப்புறம் அதே மாதிரி நான் வயலில் வந்து அந்த கிணத்தருக்கு கிளம்பிட்டேன். ஒரு வழி கிணத்தருக்கு எப்படி ஒழிப்பேன், ஒழிச்சு சாப்பிட்டு
உங்களுக்கு பணியாரம் சாப்பிடணும்னு ஆசை வரும்போது என்ன பண்ணுங்க, கொஞ்சோண்டு பச்சரிசி இருந்தால் பச்சரிசி கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூனு உளுந்தம்பருப்பு போடுங்க. போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அடிங்க. நல்லா கெட்டியாக அரைச்சோன்னா நீங்கள் உங்களுக்கு சீனி வேணுன்னா சீனி டேஸ்ட்டாக இருக்காது, ருசியாக இருக்கும். இருந்தாலும் நமக்கு சீனி தவிர்த்துக்கிற நல்லது. அச்சு வெல்லம், மண்டை வெல்லம், கருப்பட்டின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி கருப்பட்டி போட்டுக்கோங்க. கருப்பட்டி போட்டு பணியாரம் சுட்டோம்னா அப்படியே மணக்கும் வீட்டெல்லாம். இதில் வெந்தயம்லாம் சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அதனால் நல்ல மணம். அதில் வெந்தயம்லாம் சேர நம்ம உடம்புக்கும் நல்லது இல்லையா, அதனால் வெந்தயம் சேர்த்துக்கணும். வெந்தயம் போடணும். வெந்தயம் போட்டால் தான் அதுக்குடைய டேஸ்ட்டே வேறு.
பேசுறது
இனிப்பு கொஞ்சம் வந்து 2 ஸ்பூன் போட்டுட்டா நீங்கள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கலாம்.
நானும்
நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் காப்படி அரிசிக்கு.
டீ பார்த்தேன் நான். டீ பார்த்தோன்னே எனக்கு அந்த ஆட்டோ வந்துடும். நான் ஆட்டோ வந்துடும். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் புதுசாக வந்துருக்குது. இது உட்காந்து
சிலவங்களுக்கு அல்சர் இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்தா நல்லது.
தான் அந்த
அதுக்காக இது ஒன்றும் கரைஞ்சிட்டு
கையில் வாங்கி வந்து நீங்கள் எப்படியாவது சொல்லிக்கிறாரு அப்படின்னு சொல்லி வந்து நாங்கள் வந்தோம். இந்த 4 மாதம் 5 மாதம் போது நீங்கள் ஃபோன் பண்ணீங்க. ஃபோன் பண்ணும்போது முடியல காட்டுது, எப்படியாவது நான் வந்து எனக்கு விசேஷமே தெரியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணோன்னே எனக்கு ஒரு மாதிரி எனக்கு
எண்ணெய் குறைஞ்சிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றினா தான் டக்குன்னு சுட்டு எடுக்க முடியும்.
போட்டு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. திரும்பி போட்டோன்னே எனக்கு நல்லா ஃப்ரீ ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்றேன், நல்லா தூங்குறேன் எல்லாமே. அப்போ வந்து எனக்கு வந்து அப்போ தான் இப்போ தான் நினைக்கிறேன் நான், அதுக்கு முன்னாடி வந்து நான் ராஜி வேற மனுஷன். அதனால் சாப்பிட்றதுல என்னோட எதிரிக்கு கூட எனக்கு வந்த சூழ்நிலை யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு வந்தேன். இந்த ஒரு வருஷமாக வந்து இருதயத்தில் வந்து ஒரு கோளாறான ஒரு.
கர்த்தர் என் புகலிடம் மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்கிறேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்கிறேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இங்கே உங்களை உதறினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்கிறேன்.
சிலவங்க சட்டியில் எண்ணெய் தடவி சுடுவாங்க. அது ஒரு வகையில் நல்லது உடம்புக்கு. ஆனால் எண்ணெயில் வேகிற மாதிரி டேஸ்ட்டு வராது, ருசி வராது. அதுக்குத்தான் எண்ணெய் ஊற்றி சுடணும். முந்தைய காலத்துலலாம் எண்ணெய் ஊற்றி தானே பணியாரம் சுட்டுருக்காங்க. இப்போ தான் வர வர எண்ணெய் போடுறாங்க. எல்லாம் கரெக்டாக சுட்டாச்சு. பாத்திரம் போச்சு. லாஸ்ட்டு சட்டி கொஞ்சம் தீயை கூட்டி வச்சுக்கலாம்.
பணியாரம் ரெடி. எல்லாம் நல்லா சுட்டாச்சு. ஒன்றும் கொஞ்சம் வந்துடுச்சு, இன்னும் கரைச்சிட்டு. பணியாரம் நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சுடுங்க. பச்சரிசி, வெந்தயம், 1 டீஸ்பூனு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். அது நீங்கள் போடனாலும் போடலாம், போடாமல் இருக்கனாலும் இருக்கலாம். நீங்கள் அது உங்கள் சௌகரியம் போட்டுக்கலாம். நான் போட்டு சுட்டிருக்கேன். அன்றைக்கி கோதுமை பணியாரம் சுட்டேன், இன்றைக்கி அரிசியில் சுட்டிருக்கேன். இதுக்கு இனிப்பு மண்டாவடம் இளம்பாவாக காய்ச்சி ஊற்றிருக்கேன். ஆப்பச்சோடா போட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு சுட்டிருக்கேன். இதேமாரி நீங்களும் பணியாரம் சுட்டு சாப்பிடுங்க. எல்லோரும் பார்க்குறீங்க, பார்த்து இல்லைன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை நல்லா பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.